Hi friends, welcome to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டியான கீரை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உடனே உங்களுக்கு வந்துடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஈஸியான டேஸ்டியான ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். Welcome to Arockiam Samayal. நான் எடுத்திருக்கிறது சிறுகீரை எடுத்திருக்கேங்க. 2 கட்டு சிறுகீரையை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சிறுகீரையை நம்ம தண்டோடு கட் பண்ணோம்னா தண்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பூவெல்லாம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி இலையை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. எப்பயுமே கீரை எந்த கீரை செஞ்சாலும் ஒரு 2-3 தடவை கழுவிடுங்க. அப்போ தான் அதில் உள்ள மண் தூசி இதெல்லாம் எல்லாமே சுத்தமாகி க்ளீனாக இருக்கும். இந்த கூட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. நான் 50 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அந்த துவரம் பருப்பில் பாதி பாசிப்பருப்பு, சிறு பருப்பு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பச்சை பாசி பயிரை தோல் எடுத்துகிட்டு இருக்கிறது தான் பாசி பருப்பு. அந்த பருப்பு 25 கிராம் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பருப்பை 2 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த பருப்பில் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. தோலை உரிச்சிட்டு பூண்டை போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு 3 பச்சை மிளகா நல்லா கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி பருப்பை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. பருப்பு வேகிறதுக்கு சிம்மில் வச்சு 2 விசில் விட்டாலே போதுங்க, நல்லா வெந்துடும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வெயிட் போட்டுக்கலாங்க.
ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. 2 விசில் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ 2 விசில் வந்துருச்சுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். குக்கரில் உள்ள ஸ்டீம் எல்லாம் வெளியே போனதுக்கப்புறம் திறந்து பார்க்கும்போது பாருங்கள், இப்போ பருப்பு நமக்கு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம மத்து வச்சு கடைய வேண்டியது இல்லைங்க, நல்லா குழஞ்சிருச்சு. இதை இப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கீரையை வந்து வதக்கி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டையும் நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 3 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை ஸ்டவ்வை மீடியமில் வச்சு வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருந்த கீரையை தண்ணி இல்லாமல் அப்படியே இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கி விட்டுடலாங்க. கீரை நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ இந்த கீரையை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஸ்டவ்வை மீடியமில் வச்சு கீரையை வேக விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் கீரை வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்தோம்னா கீரையோட கலர் வந்து அப்படியே மாறிடும். இப்போ பாருங்களேன், கீரை அப்படியே அதே க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு இந்த கீரைக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த பருப்பை இதில் ஊற்றிக்கலாம். பருப்பை ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த கீரை குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நம்ம சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும்.
5 நிமிஷம் கொதித்து வரும்போது கீரையும் நல்லா வெந்துடும். கீரை, பருப்பு இதெல்லாம் சேர்ந்து நல்லா வேகும்போது டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளவுதாங்க, சுவையான சிறுகீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதை சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு வந்து சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து எவ்வளவு சாதம் சாப்பிட்டாலும் அப்படியே சாப்பிடணும் போலேயே இருக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது Arockiam Samayal. நான் உங்கள் கவிதா. ஆரோக்கியமாக சமைக்கலாம், ஆசைதீர சாப்பிட்லாம். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் ஆரோக்கியம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் எல்லாருடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் this video. Thank you friends.